வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, குரூப் சாரி, யூனிஃபார்ம் சாரி அப்படிங்கிற கான்செப்டில் ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கி நிறைய கல்யாண வீடுகளில் எல்லாரும் ஒரே மாதிரி பட்டு சேலைகளை கட்டணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இத்தனை பட்டு சேலைகளும் ஒரே மாதிரி எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தேடி அலைய வேண்டியது இல்லை. காரணம், வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் யூனிஃபார்ம் பட்டு சேலைக்காகவே ஒரு தனி பிரிவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எத்தனை சேலை வேணும்னாலும் சரி, நீங்கள் தாராளமாக வேலவனுக்கு வரலாம், உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் எடுத்துகிட்டு போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லா யூனிஃபார்ம் பட்டு சேலைகளையுமே கிடையவே கிடையாது, குறிப்பிட்ட சில சாம்பிள்ஸ் மட்டும்தான். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் வீடியோவில் நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப லென்த்தியாக போயிடும், உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும், போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் என்னென்ன மாடல் குறிப்பாக இருக்கோ அதை மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதையும் தாண்டி நிறைய மாடல், இதுதான் இவ்வளவு தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. கலெக்ஷன்ஸ் இவ்வளவு கிடையாது. கலெக்ஷன்ஸ் வேலவன் வேலவனில் கடல் அளவுக்கு இருக்குது. அந்த கடலில் சும்மா ஒரு சாம்பிள், ஒரு துளி நீரை மட்டும்தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இங்கே எப்போ வேணால் வரலாம். உங்கள் கல்யாணம் இல்லை எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் பட்டு சேலைகளில் இத்தனை வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இமிடியேட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். அந்த அளவிற்கு புதுசு புதுசாக ட்ரெண்டிங்காக மாடலாக என்னென்ன வேணுமோ அத்தனையும் உங்களுக்காக காத்திருக்கிறது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உடுமலைப்பேட்டை சுற்று வட்டார பகுதி ப பகுதிகளில் திருமணத்திற்கு பட்டு புடவை எடுக்கணும் அப்படின்னா முதல் சாய்ஸாக இருக்கிறது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் மட்டும்தான். அதுலேயும் அந்த கல்யாணத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பட்டு சேலை வேணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா யோசிக்கவே தேவையில்லை. டைரெக்டாக வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் வரலாம். வந்து உங்களுக்கு எத்தனை சேலை வேணுமோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. புதுசு புதுசாக என்ன ட்ரெண்டிங்கோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கு நீங்கள் காத்திருக்கணும். அடுத்த வீடியோ வரைக்கும் நன்றி.